வந்தே மாதரம். வடிகால் பணியால் உடைந்த குழாய்கள் ஒரு வாரமாக சூளைமேடு பகுதியினர் அவதி. வடிகால் பணியின் போது கழிவுநீர் மற்றும் குடிநீர் குழாய்கள் சேதமடைந்த சூளைமேடு திருவள்ளுவர்புரம் இரண்டாவது தெரு. இந்த மழைநீர் வடிகால் கால்வாய்ங்கிறது ஃபெயிலியர். தண்ணி வடியாது, தேங்கி நிற்கும், கொசு உற்பத்தி ஆகும், மலேரியா டெங்கு வரும்னு சொல்லி கார்ப்பரேஷன் இணையதளத்திலே இருக்குது. அதை சுட்டி காட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வழக்கு தாக்கல் செய்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம் பன்னெண்டாந்தேதி விசாரணைக்கு வந்தது. ஆனால் அவர் நவம்பர் மாதம் ஒத்தி வைக்கிறேன்னாரு, ஒத்தி வைக்கல. நாலாயிரத்தி நாலாயிரம் கோடி கொள்ளை போயிடுச்சு. இப்போ இந்த உடைந்த உடைந்த குழாய்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது அரசு சொத்து. அரசு சொத்தை டேமேஜ் பண்ண கான்ட்ராக்டர் மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். கிரிமினல் நடவடிக்கை எஃப்ஐஆர் போட்டு அவரை நடவடிக்கை எடுக்கணும். அதை செய்ய மாட்டாங்க. இவ்வளோ பெரிய பங்களா இருக்குது இந்த வீடு. இந்த பங்களாவில் கண்டிப்பாக கார் இருந்திருக்கும். இவங்க கட்டி இந்த மழைநீர் வடிகால் கால்வாயை முடிக்கிற வரைக்கும் இவங்க காரை வெளியே எடுத்து போக முடியாது. இந்த தெருவில் யாராவது நல்லா முரட்டு வக்கீல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine triple four zero one eight five four three nine triple four zero one eight five four three. அந்த கேஸை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆறு வருஷமாச்சு, இன்னும் அந்த கேஸை கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது உயர்நீதிமன்றம் மாதிரி ஒரு படு கேவலமான நிர்வாகத்தை நான் இது வரைக்கும் பார்க்கல. அது ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் பழக்கம். ஆனாலும் தயவுசெய்து யாராவது நல்லா முரட்டு வக்கீல் இந்த பகுதியில் இருந்தீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனடியாக அந்த கட்டை உங்கள்கிட்ட கொடுக்குறேன், மென்ஷன் பண்ணுங்கள். அவர் இப்போ ஃபஸ்ட் பெஞ்சு எடுக்க மாட்டாராம். யாராவது பெஞ்சில் கொண்டு வந்து இந்த கேஸை கொண்டு வந்து நடவடிக்கை எடுங்க. தயவுசெய்து நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா சுடுகாடு ஆக்கிடுவாங்க, நாட்டையே சுடுகாடு ஆக்கிடுவாங்க. ஜெய் ஹிந்த்.